அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு நைட்டு Soundharya Jacqueline பற்றி இந்த 3 பேர் வந்து பேசியிருக்காங்க. அதுலேயும் Muthukumaran ஓட அனாலிசிஸ் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஒன் சைடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மஞ்சரியை வந்து புகழ்ந்து தள்ளுறாரு. அதாவது ஜாக்லின் வந்து சதிவேலை வந்து பண்ணுறாங்களாமா. ஆனால் நம்ம மஞ்சரி என்ன பண்ணுறாங்களாமா, ஆண்டகனிஸ்ட்லேயும் அது வந்து ஒரு நல்ல ஆண்டகனிஸ்ட். அவர் வார்த்தையிலே சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜாக்லின் வந்து சதிவேலை வந்து பண்ணுறாங்க. ஜாக்லினுக்கு வந்து பியூர் நெகட்டிவாக இருக்கும். ஆனால் நீ ஒரு ஆண்டகனிஸ்ட் பண்ணுறல்ல, அது வந்து ப்ராப்பர் ஆண்டகனிஸ்ட்டாக இருக்கும். எப்படி இப்போது ஜாக்லின் பண்ணுறது வந்து பியூர் நெகட்டிவ் சதி வேலையாமா, ஆனால் மஞ்சரி பண்ணுறது பியூர் ப்ராப்பர் ஆண்டகனிஸ்ட்டாக இருக்குமா. எப்படி பார்த்தீங்கல்ல, இதுதான் வந்து ஒன் சைடாக Muthukumaran என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய கேமை வந்து ஒன் சைடாக்குறாரு. ஒரு பக்கம் எல்லாத்தையும் திட்டு, ஒரு பக்கம் எல்லாத்தையும் வை, ஆனால் அதை விட்டுட்டு ஒன் சைடாக போகிற மாதிரி இருக்குது. இதில் Soundharya கேமே குறைஞ்சிருச்சு, Soundharyaவே கேலி ஆகிட்டு அவளுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ Soundharya அந்த வீட்டில் என்ன பண்ணுறா, அவள் வந்து க்யூட்டாக பண்ணுறா. அதை எடுத்து அவங்க வெளியே வந்து அவங்க ஃபேன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஃபேன்ஸுன்னு சொல்லலை, அவர் வந்து இந்த பிஆர்லாம் மீன் பண்ணி வந்து அவர் க்யூட்டாக பண்ணுறாள், அது மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதை எடுத்து அவங்க இதெல்லாம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சவுண்டை பற்றி இதாக பேசுகிறாரு. அதே மாதிரி ஜாக்லினை பற்றி ரொம்ப இதாக பேசுகிறாரு. ஆனால் இந்த ஆண்டகனிஸ்ட்டு அப்படிங்கிறதுல வந்து ப்ராப்பராக மஞ்சரி பண்ணுறாங்களா, இது எந்த மாதிரியான ஒரு அனாலிசிஸ்னே தெரில. கேம் வந்து Muthukumaran கேம் காலியார இடம் தெரியுமா, இதுதான். மஞ்சரிக்கு வந்து ஓவராக செம்பு தூக்குறாரு, அதே மாதிரி சாச்சனாக்கு செம்பு தூக்குறாரு. அது சுத்த வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அவரும் பெருசாக வந்து கேம் ஆடலை. இப்போ என்னென்னா இப்போது எல்லாருமே சொல்கிறாங்க Muthukumaran வந்து 1 ஹவர் சொல்ல வரமாட்டாருன்னு. ஏன்னா Muthukumaran பெருசாக அந்த வீட்டில் வர்ற அளவுக்கு எந்த சண்டையும் போடலை. ஏன்னா ஒரு சண்டை போட்டால் தான் அதை 1 ஹவர் எபிசோடில் போட முடியும். Muthukumaran என்ன பண்ணுறாரு, ப்ராப்பராக நல்லவனாக இருக்கார். இப்போ அந்த வீட்டில் இருக்கிறதே நல்லவன் யார், உத்தமன் யார், எந்த தப்புமே செய்யாதவன் யார், யார் மனசையும் புண்படுத்தாதவன யார் அப்படின்னா Muthukumaran அழகாக சொல்லிட்டு போயிடலாம், நம்மளே சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இந்த கேம் விளாட்றானா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இந்த கேமில் வந்து ஒரு சண்டையோ ஒரு விஷயங்களை வந்து பண்ணணும். இப்போ அசீமனா இருந்தாருன்னா ஒரு சீசனை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஆனால் இவருக்கு அசீமானை பிடிக்காது, விக்ரமனை தான் பிடிக்குன்னு வைங்களேன். அதனால் விக்ரமன் மாதிரியே அவர் இருக்க ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.